தேவையில்லாம மீடியா தான் வந்து இது ரொம்ப பெரிய விஷயமா காமிச்சு இஸ்லாமியர்களுக்கு ஏதோ அவர் கொடுமை பண்ணிட்ட மாதிரி காமிக்கிறாங்க. இவங்களுடைய சுதந்திரம் பறிபோகுதுன்னு சொல்லி அங்க இருக்க மக்களே வந்து இப்ப ரொம்ப கொதிப்படைஞ்சு இப்ப சமீபத்துல எல்லாம் அங்க பிரச்சனை நடந்ததுங்க சார். இதுக்கு அப்புறம் தான் வந்து இவர் இவ்வளவு ஒரு சிவியரா வந்து ஒரு ஆக்ஷன் எடுக்கிறாங்க. இஸ்லாம் எங்களுடைய மேரேஜ் வந்து ஒரு கான்ட்ராக்ட். பங்களாதேஷ் அண்ட் மியான்மர்ல இருந்து வர்ற இஸ்லாமியர்களுடைய ஆதிக்கம் அங்க அதிகமா இருக்குங்க சார். வெஸ்ட் பெங்கால்ல அஸ்ஸாம்லயும் தான் இவங்களுடைய வருகை அதிகமா இருக்கு. இங்க இருக்க இந்துக்கள் வந்து ரொம்ப கம்மியா இருக்காங்கன்னு சொல்லி வருத்தப்பட்டு சொல்லியிருந்தாங்க. அதற்கு காரணம் வந்து இவர்களுடைய வருகை தான். இவங்க அங்க வந்து என்ன செஞ்சிடறாங்கன்னா அங்க இருக்கிற இந்திய பெண்களை வந்து வலுக்கட்டாயமா மதம் மாற்றி இல்லாட்டி பலாத்காரம் செஞ்சு அவங்கள வந்து திருமணம் செஞ்சிடறாங்க சார். தலாக்கு கொடுக்காமயே வந்து அவங்க இரண்டாவது மூன்றாவது நான்காவது திருமணம் வந்து ஈஸியா செஞ்சிடறாங்க. இது வந்து அந்த பெண்களுடைய வாழ்க்கையவே ரொம்ப பாதிக்குது. அஸ்ஸாம் வந்து ஐந்து சுற்றி இருக்கிற ஐந்து நாடுகள்கிட்ட வந்து பார்டரை ஷேர் பண்ணுதுங்க சார். அதிகமா அங்கிட்டு இங்கிட்டு வரும்போது போதைப் பொருட்களுடைய புழக்கங்கள் வரத்து அதிகமா இருக்குங்க சார். எங்களுடைய மௌலானாவோ எங்களுடைய அஜர்த்துகளோ எங்களுடைய மோதினார்களோ வச்சோ நாங்க திருமணம் செஞ்சுக்கலாம், அதுல வந்து நாங்க பதிவு செஞ்சுக்கலாம். அதுக்கெல்லாம் அவர் எந்த தடையும் சொல்லல. அந்த ஊர்ல இருக்கவங்களுக்கு தான் சார் அந்த கஷ்டம் தெரியும். நம்ம இங்க உட்காந்துட்டுலாம் நம்ம சும்மா பேசக்கூடாது. அங்க என்ன நடக்குன்னு தெரியாம பேசுறது ரொம்ப வருத்தமா இருக்கு. இதுக்கு முன்னாடி இந்த காங்கிரஸ் பீரியடுல சரியான வசதிகள் எதுவுமே செஞ்சு கொடுக்கலங்க சார் அவங்களுக்கு. இப்ப இந்த மூணு வருஷத்துல ஹேமந்த பிஸ்வ சர்மா வந்ததுக்கு பிறகு அங்க பார்த்தோம்னா அதிகமான ரோடுகள், பாலங்கள், நீர்நிலைகள், தண்ணீர் வசதி செஞ்சு கொடுத்திருக்காங்க. கணவனால கைவிட்ட பெண்கள், விதவை பெண்களுக்கு வந்து சொத்துக்கள்ல இருந்து அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணமோ சொத்துக்களும் கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் கொண்டு வந்திருக்காங்க சார்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் Sahanaz Begum அவர்கள். வணக்கம் ஜி.
வந்தே மாதரம். வணக்கம் சார்.
முஸ்லிம்கள் இனி வந்து திருமணம் செய்து கொண்டாலோ அல்லது விவாகரத்து செய்து கொண்டாலோ அரசிடம் முறையாக பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு மசோதாவை அசாம் சட்டசபையில நிறைவேற்றி இருக்கிறார்கள் தற்போது. இதற்கான அவசியமாக நீங்க என்ன பாக்குறீங்க? அது மட்டுமல்லாமல் அந்த மாநிலம் அசாம் மாநில முதல்வராக ஹிமந்த பிஸ்வ சர்மா அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர் வந்த பிறகு அந்த மாநிலத்தோட வளர்ச்சி வந்து எந்த அளவுக்கு இருப்பதாக நீங்க பாக்குறீங்க?
இஸ்லாம் மேரேஜஸ் வந்து கம்பல்சரியா வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் அண்டு டிவோர்ஸுமே வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார். இதுக்கு என்ன காரணம்னா வந்து இந்திய திருமண சட்டத்தை வந்து இப்ப ஹிந்துஸ் கிறிஸ்டின்ஸ் வந்து கம் மேக்சிமம் வந்து அவங்க மேரேஜஸ் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிடுறாங்க. இஸ்லாம் எங்களுடைய மேரேஜ் வந்து ஒரு கான்ட்ராக்ட். எங்களுக்கு வந்து மௌலானா இல்லாட்டி அஜரத் இவங்க தான் வந்து எங்களுக்கு வந்து திருமணம் செஞ்சு வைப்பாங்க. அது ப்ராப்பரா வந்து அதுக்கு ரிஜிஸ்டர் புக்கு எல்லாமே இருக்கும். அவ்வளவுதான் எங்களுக்கு. நாங்க திருமணத்தை வந்து பதிவு செய்யணுங்கிற கட்டாயம் இல்லை. ஃபாரின் போறவங்க மட்டும்தான் சார் மேரேஜஸை வந்து பதிவு செ பதிவு செய்யறாங்க. இப்ப அஸ்ஸாம்ல வந்து கம்பல்சரியா வந்து கல்யாண திருமணத்தையும் அண்டு விவாகரத்தையும் வந்து பதிவு செய்யணும்னு சொல்றதுக்கு முக்கியமான காரணம் வந்து அதிகமா வந்து பங்களாதேஷ் அண்டு மியான்மர்ல இருந்து வர்ற இஸ்லாமியர்களுடைய ஆதிக்கம் அங்க அதிகமா இருக்குங்க சார். வெஸ்ட் பெங்கால்லே அஸ்ஸாம்லேயும் தான் இவங்களுடைய வருகை அதிகமா இருக்கு. இப்ப அவர் கூட லாஸ்ட் டைம் சொல்லியிருக்கும் போது கூட அங்க வந்து ஃபோர் டிஸ்ட்ரிக்ட் வந்து இஸ்லாம் ஸ்டேட்டா இஸ்லாம் டிஸ்ட்ரிக்டா மாறிடுச்சு, இங்க இருக்க இந்துக்கள் வந்து ரொம்ப கம்மியா இருக்காங்கன்னு சொல்லி வருத்தப்பட்டு சொல்லியிருந்தாங்க. அதற்கு காரணம் வந்து இவர்களுடைய வருகை தான். இவங்க அங்க வந்து என்ன செஞ்சிடறாங்கன்னா அங்க இருக்கிற இந்திய பெண்களை வந்து ஹம் வலுக்கட்டாயமா மதம் மாற்றி இல்லாட்டி பலாத்காரம் செஞ்சு அவங்கள வந்து திருமணம் செஞ்சிடறாங்க சார். திருமணம் செய்யறது மட்டுமில்லாம அவங்கள வந்து எலெக்ஷன்ல நிப்பாட்டி இந்த சைடு அந்த சைடும் கோல்மால் பண்ணி அவங்கள வந்து கவுன்சிலர் வார்டு மெம்பரா ஆக்கிடுறாங்க. இந்த பெண்களுடைய கணவர்களுடைய ஆதிக்கம் அங்க அதிகமா இருக்கு. இது இப்பவும் நடந்துகிட்டு இருக்குங்க சார். அங்க ஒரு பங்களாதேசி ஒரு ஆண் வந்து இங்க வந்து ஒரு இந்திய பெண்ணை திருமணம் செய்யாம அவர் வந்து இந்தியரா மாறிடுறாரு. அவருடைய அதிகாரம் தான் இங்க அதிகமா இருக்கு. இது மட்டும் இல்லாம இவங்க வந்து இங்க அஸ்ஸாம்ல வந்து அதிகமான இடங்களை வந்து அவங்க வந்து வாங்கிடுறாங்க சார், விலைக்கு வாங்கிடுறாங்க. ரொம்ப கம்மியான விலைக்கு வந்து அடிச்சு பிடுங்கி, இப்ப திரும்ப கவுன்சிலர்ல வந்துட்டா ஒரு கெத்து வந்துருது இல்லையா, ஒரு திமிர் வந்துருது. அதுல வந்து அவங்க அந்த இல்லாத ஏழை ஏழை மக்கள்கிட்ட வந்து இடங்களை வந்து பிடுங்கிடுறாங்க. இது ஒண்ணு. இது மட்டும் இல்லாம ரொம்ப ஏர்லியரா மேரேஜஸ் நடக்குது. பிலோ பிப்டீன் ஃபோர்டீன் சிக்ஸ்டீன் இந்த ரேஞ்சுக்குள்ள மேரேஜஸ் நடக்கிறதுனால அவங்களுடைய பிற்காலத்துல ரொம்ப ஈஸியா வந்து தலாக் கொடுத்துடுறாங்க. இந்த தலாக் வந்து ரிஜிஸ்டர் ஆக மாட்டேங்குது. இல்லாட்டி தலாக்கு கொடுக்காமையே வந்து அவங்க இரண்டாவது மூன்றாவது நான்காவது திருமணம் வந்து ஈஸியா செஞ்சிடுறாங்க. இது வந்து அந்த பெண்களுடைய வாழ்க்கையவே ரொம்ப பாதிக்குது. குழந்தைகள் வந்து தாயிட்ட தான் சார் இருக்கிறாங்க. அந்த அப்ப பார்த்தோம்னா அந்த குழந்தைகளுடைய வாழ்வாதாரம், படிப்பறிவு, மத்த எல்லாத்துக்குமே அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ப்ராப்பரா தலாக் ஆனவங்களுக்குமே வந்து அவங்க வந்து மெயின்டெனன்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. மந்த்லி அவங்க குடும்ப பராமரிக்கு பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இறந்துட்டாலுமே அந்த கணவரின் குடும்பத்துல இருந்து இந்த பெண்களுக்கு வந்து வரவேண்டிய சொத்துக்களோ ஒரு வருமானமோ எதுவுமே வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இதனால வந்து இஸ்லாம் பெண்கள் வந்து மிகவும் பாதிக்கப்படுறாங்க. இந்த ரெண்டு மூணு ரீசன்ஸ்க்காக தான் சார் அவர் வந்து எங்க ஆரம்பத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல இது போடப்பட்ட சட்டம், இனிமேல் வந்து இது தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து கேன்சல் பண்ணிட்டு புதுசாவே வந்து ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து இதை வந்து தீர்மானம் கொண்டு வந்து சட்டமா பாஸ் பண்ணிட்டாங்க சார். இப்ப நிறைய பேர் அவர் மேல கேஸ் கொடுத்துருக்காங்க. பட் இந்த கேஸ் வந்து நிக்காது. ஏன்னா இது வந்து அதிகமான மெஜாரிட்டியில தான் வந்து இதை கொண்டு வந்திருக்காங்க. அங்க இருக்க மக்களுமே வந்து இதை ஏத்துக்கிறாங்க சார். தேவையில்லாம மீடியா தான் வந்து இது ரொம்ப பெரிய விஷயமா காமிச்சு இஸ்லாமியர்களுக்கு ஏதோ அவர் கொடுமை பண்ணிட்ட மாதிரி காமிக்கிறாங்க. இப்ப அங்க இருக்கிற இஸ்லாமியர்களே வந்து அங்கிட்ட இருந்து வர்றவங்க நம்மளுடைய பெண்களை வந்து இப்படி தேவையில்லாம வந்து லவ் ஜிஹாத் பண்ணி திருமணம் முடிச்சுக்கிறாங்க, ரொம்ப அதிகாரம் பண்றாங்க, நம்மளுடைய நிலங்களை வந்து இவங்க வலுக்கட்டாயமா பிடுங்கிடுறாங்க இவங்களோட தொழில் பாதிக்கப்படுது, இவங்களுடைய சுதந்திரம் பறிபோகுதுன்னு சொல்லி அங்க இருக்க மக்களே வந்து இப்ப ரொம்ப கொதிப்படைஞ்சு இப்ப சமீபத்துல எல்லாம் அங்க பிரச்சனை நடந்ததுங்க சார். இதுக்கு அப்புறம் தான் வந்து இவர் இவ்வளவு ஒரு சிவியரா வந்து ஒரு ஆக்ஷன் எடுக்கிறாங்க. இப்ப அங்க அஸ்ஸாம் அண்ட் வெஸ்ட் பெங்கால்ல அஸ்ஸாம் வந்து ஐந்து சுற்றி இருக்கிற ஐந்து நாடுகள்கிட்ட வந்து பார்டரை ஷேர் பண்ணுதுங்க சார். மியான்மர், சீனா, பங்களாதேஷ், ஆஹ் பூட்டான், இப்படி அஞ்சு நாடுகள்கிட்ட இருந்து அங்கிட்ட இருந்த மக்கள் வந்து ரொம்ப ஈஸியா இப்ப நம்ம இங்க இருந்து மதுரை போற மாதிரி சென்னை போற மாதிரி இங்கே அங்கே போக வர இருக்கிறாங்க. இப்ப அந்த பார்டர் எல்லாம் வந்து இவர் க்ளோஸ் பண்ணிட்டாரு ஹேமந்த பிஸ்வ சர்மா. என்ன ரீசன்னா அதிகமா அங்கிட்டு இங்கிட்டு வரும்போது போதைப் பொருட்களுடைய புழக்கங்கள் வரத்து அதிகமா இருக்குங்க சார். அப்ப மக்கள் வந்து இல்ல நாங்க அங்கிட்டு வந்து நிறைய பெண்கள் கொடுத்து வாங்கியிருக்கோம், கல்யாணம் பண்ணியிருக்கோம், எங்களோட ரிலேட்டிவ்ஸ் வந்து அங்க இருக்கிறாங்க, நாங்க போகணும், அதுக்காக எங்களுக்கு பெர்மிஷன் கொடுக்கும்போது நீங்க கரெக்டான ரீசன் சொல்லி போய்க்கிடலாம். பட் அஸ் யூஸ்வலா லோக்கல்ல போற மாதிரி நீங்க பண்ணக்கூடாதுன்னு சொல்லி இப்ப அதை அதை வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்றாங்க பண்ணிருக்காங்க சார். இப்படி அந்த பக்கம் இருந்து வர்ற இல்லீகலா வர்ற மக்களினுடைய வரத்துகளை வந்து கம்மி பண்ணணும்னு சொல்லி ரொம்ப தீவிரமா நடவடிக்கை எடுக்கிறாங்க. இவங்க இதை மட்டுமே பாக்குறாங்க சார். இப்ப வந்து அவர் வந்து சட்டசபையில வந்து இப்படி மேரேஜஸ வந்து ரிஜிஸ்டர் தானே பண்ண சொல்றாரு, வேற ஒண்ணும் அவர் வந்து சொல்லல. உங்க முறைப்படி எங்க முறைப்படியே நாங்க திருமணம் செஞ்சுக்கலாம், எங்களுடைய மௌலானாவோ எங்களோட அஜர்த்துகளோ எங்களோட மோதினார்களோ வச்சோ நாங்க திருமணம் செஞ்சுக்கலாம், அதுல வந்து நாங்க பதிவு செஞ்சுக்கலாம், அதுக்கெல்லாம் அவர் எந்த தடையும் சொல்லல. ப்ராப்பரா நீங்க கல்யாணம் பண்ணுங்க, அதை வந்து நீங்க ரிஜிஸ்டர் பண்ணுங்க. அதே மாதிரி டிவோர்ஸ் ஆயிருச்சுன்னாலும் நீங்க அதை பதிவு பண்ணிருங்க. இல்லாம இங்கிட்ட ஒரு மனைவி இருக்கும்போது இன்னொரு மனைவி இன்னொரு மனைவின்னு போகும்போது பெண்கள் பாதிக்கப்படுறாங்க. இது வந்து எல்லா ஆண்களுமே வந்து அவங்க யோசிப்பாங்க சார், தான் வீட்டு குழந்தை வந்து இப்படி பாதிக்கப்படுங்கும் போது யாருமே வந்து இந்த சட்டம் வேணான்னு சொல்ல மாட்டாங்க. தேவையில்லாம யாராவது ரெண்டு பேர் அரசியல் காரணங்களுக்காக மக்களை தூண்டி விட்டு ஒரு வெறுப்பை ஏற்படுத்துறாங்க. இதை வந்து எல்லாரும் புரிஞ்சுக்கிருவாங்க, எங்க மக்கள் வந்து புரிஞ்சுக்கிருவாங்க. ஏன்னா அந்த ஊர்ல இருக்கவங்களுக்கு தான் சார் அந்த கஷ்டம் தெரியும். நம்ம இங்க உட்காந்துட்டுலாம் நம்ம சும்மா பேசக்கூடாது, அங்க என்ன நடக்குன்னு தெரியாம பேசுறது ரொம்ப வருத்தமா இருக்கு. இது போக அங்க வந்து இதுக்கு இதுக்கு முன்னாடி இருந்த காங்கிரஸ் பீரியடுல சரியான வசதிகள் எதுவுமே செஞ்சு கொடுக்கலங்க சார். அவங்களுக்கு கேட்டோம்னா அங்க வந்து அதிகமா மழை பெய்யும், புவியியல் காரணங்கள் அதிகமா இருக்கு, அதிகமான காடு இருக்கு, அதிகமான மலைகள் இருக்கு, இதனால வந்து நாங்க அங்க எதுவுமே சரியாவே செய்யலன்னு சொல்றாங்க. இப்ப இந்த மூணு வருஷத்துல ஹேமந்த பிஸ்வ சர்மா வந்ததுக்கு பிறகு அங்க பார்த்தோம்னா அதிகமான ரோடுகள், பாலங்கள், அஹ் நீர்நிலைகள், தண்ணீர் வசதி செஞ்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு சின்ன சின்ன தடுப்பணைகள் க கட்டி அதிகமா வேஸ்ட் ஆகுற தண்ணிகள் எல்லாம் ஊருக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க சார். இன்னும் இந்த ஒரு இந்த ஏழு ஸ்டேட் இருக்குல்ல, ஏழு எட்டு ஸ்டேட்டுக்கு அந்த வடகிழக்கு மாநிலங்கள்ல வந்து எல்லாமே ஒன்னோட ஒண்ணு கனெக்ட் பண்ணி நிறைய விஷயங்களை வந்து செஞ்சிருக்காங்க. ரயில்வேஸ் அதிகமா கொண்டு வந்திருக்காங்க சார். ரயில்வேஸ் ரோடு வந்து கனெக்டிவிட்டி இல்லாத இடங்கள்ல ரோப் கார்ஸ் சார். இது வரைக்கும் அறுநூத்தி ஐம்பது ரோப் கார்ஸ் வந்து அந்த வடகிழக்கு மாநிலங்களை கொண்டு வந்தாங்க. இப்ப எழுநூறுக்கும் மேற்பட்ட ரோப் கார்ஸ்க்கு வந்து அந்த ப்ராஜெக்ட் வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. இப்ப ரோடு அண்டு டிரான்ஸ்போர்ட் அதிகமா இருந்தா மக்கள் வந்து அந்த கிராமங்களுக்குள்ளே இருக்கிறவங்க வந்து வெளியே வர்றாங்க, வேலை வாய்ப்புகளுக்கு வெளியே வர்றாங்க. இதற்கு முன்னாடி வந்து அங்க இன்னொரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வந்து நமக்கு தெரிஞ்சது வந்து மணிப்பூர்ல இருந்து குக்கீஸ் அண்ட் மேத்திஸ் இவங்க மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆனா இந்த எட்டு இந்த வடகிழக்கு மாநிலங்களுக்கு இந்த எட்டு ஸ்டேட்லயுமே வந்து இருநூறுக்கும் அதிகமான இனக்குழுக்கள் இருக்குங்க சார். இந்த இனக்குழுக்கள் வந்து அவங்களுக்குள்ளே, இப்ப கிறிஸ்டின்ஸ்னா அவங்களுக்குள்ளேயே ஒரு இனக்குழுக்கள் வந்து கிளர்ச்சியாளர்கள், அப்புறம் வந்து இந்த இந்தியன் லாவை வந்து ஃபாலோ பண்ணாதவங்க தான் இவங்க தான் அதிகமா இருந்து அவங்களுக்குள்ளேயே சண்டை பண் சண்டை போட்டுக்கிறது. இது பெர் இயருக்கு thousand five hundred to two இரண்டாயிரம் சாரி ஆயிரத்தி ஐநூறுல இருந்து இரண்டாயிரம் ஆஹ் வன்முறைகள், பிரச்சனைகள், கலவரங்கள் நடக்கும். இதுல வந்து பொதுமக்களையும் போலீஸ்களையும் அவங்களெல்லாம் வந்து கடத்திட்டு போயிருவாங்க. இரண்டாயிரத்தி பதினாலு அதற்கு பிறகு பார்த்து மோடி ஐயா வந்த பிறகு இதனுடைய எண்ணிக்கை ரொம்ப கம்மியாயிருச்சுங்க சார். ஆயிரத்தி ஐநூறுல இருந்து இரண்டாயிரம் பிரச்சனைகள் நடந்த இடத்துல இப்பெல்லாம் பார்த்தோம்னா வருஷத்துக்கே ஒரு வருஷத்துக்கே வந்து இருபது இருபதுல இருந்து ஒரு ஐம்பது நூறு இந்த அளவுக்கு தான். போலீஸினுடைய அந்த பிரச்சனை சமயத்துல காவலர்கள் வந்து அதிகமான உயிர் இழப்பு உயிர் இழப்பு இருந்தது. இப்ப வந்து ரெண்டு மூணு இல்லாட்டி இல்ல. இந்த இந்த பிரச்சனைகள் அதிகமான பாதிக்கப்பட்ட ரெண்டு ஸ்டேட் அஸ்ஸாம் அண்ட் மணிப்பூர். மிசோரம்ல அவ்வளவு இல்லைங்க சார். இந்த ரெண்டு ஸ்டேட்டு தான் அதிகமா பாதிக்கப்பட்டிருக்கு. அப்ப அவங்க வந்து அவங்களுடைய மக்களையும் அந்த வளங்களையும் பாதுகாக்கிறதுக்காக அவங்க எந்த ஸ்டெப்பை எடுக்க தான் சார் செய்வாங்க. இதுக்கு முன்னாடி இந்த காங்கிரஸ் வந்து எதையுமே கண்டுக்கிறல. இப்ப இவங்க வந்து ஒவ்வொன்னா டெவலப் பண்ணி கொண்டு போகும்போது இவங்களுக்கு அதை வந்து என்னடா இவ்வளவு வேகமா போய்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி மக்களை தூண்டி விடுறாங்க. சரியான ஹாஸ்பிட்டல்ஸ் இல்லைங்க சார், சுகாதார மையங்கள் இல்லை. இன்னொன்னு அதிகமா ஜிஎஸ்டி கட்டுற மாநிலம் செகண்ட் பிளேஸ்ல நம்ம இருக்கோம். நிறைய பேர் கமெண்ட் எல்லாம் சொன்னாங்க, இப்படி நம்மளுடைய ஜிஎஸ்டியை வந்து அஹ் நம்மளுக்கு வந்து சரியா கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்ல கொஞ்சம் வருத்தப்பட்டு எழுதியிருந்தாங்க. இப்ப இதே மாதிரி இப்ப வடகிழக்கு மாநிலங்கள்ல வந்து இதுக்கு முன்னாடி ஆண்ட ஆட்சியாளர்கள் வந்து அந்த மக்களுக்கு எந்த ஒரு டெவலப்மெண்ட்டுமே கொண்டு வரல. ஏன்னா அங்க மக்கள் தொகை கம்மி. இப்ப நம்மள மாதிரி ஒரு நல்ல வளர்ந்த ஸ்டேட் கொடுக்குற ஜிஎஸ்டி பணத்தை வச்சுதான் ரோடு, ரயில்வே அண்டு தண்ணீர் பிரச்சனைகள், இது போக வந்து ஆரம்ப சுகாதார நிலையங்கள், முக்கியமா வந்து ஊட்டச்சத்து குழந்தைகளுக்கு வேணும்னு சொல்லி நல்ல சாப்பாடு, அவங்களுக்கு உண்டான மெடி மெடிக்கல்ஸ், டாக்டர்ஸ்ல ரொம்ப கம்மியா இருந்த இடத்துல இன்னைக்கு நிறைய இடத்துல வந்து ஹாஸ்பிட்டல்ஸ் இப்பதான் சார் அங்க சிடி ஸ்கேன் சென்டரே ஓபன் பண்ணிருக்காங்க. இத்தனை வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்கும். இப்பதான் வந்து அங்க ஒரு இந்த கொஞ்சம் பின்தங்கிய கிராமங்களுக்கு சேர்த்து ஸ்கேன் சென்டர்ஸ் கொண்டு வந்திருக்காங்க சார். உயிரிழப்புகள் அதிகமா இருந்த இடத்துல இன்னைக்கு அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிருக்காங்க. இது வந்து நம்மளுடைய வரி பணத்துல வளராத ஸ்டேட்டுகளுக்கு, பின்தங்கிய மாநிலங்களுக்கு வந்து மோடி ஐயா வந்து நம்ம பணத்தை செலவழிக்கிறாங்க. இதனால வந்து நம்ம கோவப்படணுங்கிற அவசியமே இல்லை. இப்போ ஈரான்ல எல்லாம் பார்த்தோம்னா குழந்தை பெண்ணின் திருமண வயது ஒன்பதுன்னு சொல்றாங்க சார்.
இது நமக்கு வந்து நம்ம நாட்டு சட்டப்படி பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கிற பெண்கள் வந்து மைனர் சைல்டு. அவங்க வந்து திருமணத்துக்கு வந்து உடம்பு ரீதியாகவும் மன ரீதியாகவும் வந்து ரெடி ஆகாதவங்க. ஆனா அந்த நாட்டுல ஒன்பது வயசு கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி இங்கிட்டு வந்துருமோங்கிற ஒரு பயம் கூட இருக்கும் சார். அதனால கூட இவங்க வந்து நம்ம இப்ப வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா பெண்ணின் திருமண வயது பதினெட்டும் ஆணின் திருமண வயது இருபத்தி ஒண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால வந்து குழந்தை திருமணங்கள் தடுக்கப்படும். இது மட்டும் இல்லாம பாலிகேமி பலதார திருமணங்கள் வந்து கண்டிப்பா தடுக்கப்படும் சார். இதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. இது ரெண்டுமே வந்து ஸ்ட்ராங். அதே மாதிரி கணவனால கைவிட்ட பெண்கள், விதவை பெண்களுக்கு வந்து அஹ் அவங்களுடைய சொத்துக்கள்ல இருந்து அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணமோ அண்டு சொத்துக்களும் கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் கொண்டு வந்திருக்காங்க சார். இது வந்து ரிஜிஸ்டர் பண்றது வந்து ரொம்ப நல்ல விஷயம் சார். இது தவறான விஷயமாவே யாருமே எடுக்கக்கூடாது. இப்ப எப்படி சார், இப்ப நீங்க உங்க ஹிந்து ஹிந்துஸோ ஒரு கிறிஸ்டின்ஸோ உங்களுடைய மேரேஜ் வந்து நீங்க ரிஜிஸ்டர் பண்றீங்க, இது எவ்வளவு விஷயங்களுக்கு உங்களுக்கு ஹெல்ப்பா இருக்கு. இது எங்களுக்கு வந்து எங்க கணவர்கள் எங்களுடைய கணவர் வந்து விட்டுட்டு இன்னொரு பெண்ணை திருமணம் பண்ண மாட்டாங்க, அந்த தைரியம் எங்களுக்கு இருக்கும். முத வந்து அப்படி இருக்க முடியாது. இது நல்ல சட்டம் தான் சார். சும்மா தேவையில்லாம வந்து இவங்க மத்த கட்சிக்காரங்க வந்து இதை தூண்டி விட்டு வேடிக்கை பாக்குறாங்க, அவ்வளவுதான். இது போக போன வாரம் சட்டசபையில, அஸ்ஸாம் சட்டசபையில தொழுகை நேரம் வந்து டூ ஹவர்ஸ் வந்து சட்டசபை நடக்கிற நேரத்துல ஒத்தி வச்சிருவாங்க சார். இப்ப அதையுமே வந்து அந்த முதல்வர் வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. கேன்சல் பண்ணிட்டு தொழுகிற நேரத்தை நீங்க போய்க்கிறலாம், ஆனா வந்து இதை சட்டமா வேண்டான்னு சொல்லி எடுத்து விட்டுருக்காங்க. இதுக்கு வந்து தேஜஸ்வி யாதவ் வந்து எப்படி நீங்க இப்படி பண்ணலாம், எடுத்து விடலாம், நீங்க வந்து இஸ்லாமியர்களை வந்து நசுக்கிறீங்க, இது வந்து சரியில்லை அப்படி இப்படின்னு சொன்னதுக்குதான் ஹேமந்த பிஸ்வ சர்மா சொல்லியிருக்காரு, முத வந்து உங்க சட்டசபையில வந்து நீ நாலு மணி நேரம் டைம் கொடு தொழுகிறதுக்கு, அதுக்கப்புறம் நானும் சேர்த்து தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்தியாவுல எந்த ஸ்டேட்லயுமே வந்து இந்த சட்டம் இல்லைங்க சார். அந்த ஸ்டேட்ல மட்டும்தான் இருக்கு. ஃப்ரைடே வந்து சட்டசபை நடக்கிற நேரத்துல டூ ஹவர்ஸ் வந்து இஸ்லாமியர்களுக்கும் மத்த எல்லாருக்குமே பிரேக் கொடுக்கறது. இது பார்லி பார்லிமெண்ட்லயும் இல்ல, மத்த நம்ம தமிழ்நாட்டிலயும் இல்ல, எந்த ஸ்டேட்லயுமே இல்ல. ஏன் ஸ்டேட்ல மட்டும் ஏன் வேணும்னு சொல்லிட்டு அவர் கேன்சல் பண்ணிட்டாங்க சார். இப்ப இவங்க கொண்டு வர்ற சட்டங்களை வந்து எங்களுடைய All India Muslim Personal Law போர்டும் அண்ட் உமன்ஸ் லா போர்டும் வந்து ஏத்துக்கிறாங்க. அவங்க அவங்களுடைய எங்களுடைய மௌலானா அண்ட் செக்ரட்டரி எல்லாம் அவங்கள்ட்ட கேட்கும் போதுமே வந்து இல்ல இது வந்து நல்ல சட்டம் தான், எங்க பெண்களுக்கும் சரி எங்க வரக்கூடிய எங்களுடைய சந்ததிகளும் வந்து நல்லா இருப்பாங்க, இது வந்து நல்ல சட்டம் தானே அவங்களே வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க சார். மற்ற தேவையில்லாம அரசியல் காரணங்களுக்காக தான் இது வந்து பெரிய இஷ்யூவா கொண்டு வந்திருக்காங்க.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள்.
Thank you sir.